ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் தேர்வில் வந்த ஒரு வரலாறு கேள்வியையும் அது சம்பந்தப்பட்ட தகவலையும் நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். என்ன கேள்வின்னு பாருங்கள். கேள்வி நம்பர் நூற்றி இருபத்தி மூன்று. கேள்வி என்னன்னு பாருங்கள். அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அலிப்பூர் குண்டு வெடிப்பு அப்படிங்கிற ஒன்று நடந்திருக்கு. அந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவங்களுக்கு ஆதரவாக வாதாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னா சித்தரஞ்சன் தாஸ். இவரை சுருக்கமாக சிஆர் தாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஒன்று தான். அதாவது சித்தரஞ்சன் தாஸ்ன்னு சொன்னாலும் ஒன்று தான், சிஆர் தாஸ்ன்னு சொன்னாலும் ஒன்று தான். சுருக்கமாக சொல்கிறதுனா சிஆர் தாஸ்ன்னு சொல்லலாம். சரி, இந்த அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்குன்னா என்ன, இந்த கண்டென்ட்டை ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். இந்த கண்டென்ட்டு ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குதுன்னா பன்னெண்டாம் வகுப்பில் வரலாறு புத்தகத்தில் தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடம் இருக்கிற பக்கம் இருபத்தைந்தாவது பக்கத்தில் அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கை பற்றி சொல்லியிருக்காங்க. இது என்னங்கிறத சுருக்கமாக பார்த்துடலாம். வங்காளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுகளில் பல ரகசிய சங்கங்கள் உருவாக்கப்பட்டது. ஏன் உருவாக்குறாங்க அப்படின்னா புரட்சிகரமாக செயல்பட்டு ஆங்கில ஆட்சியை தூக்கி எறியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பல ரகசிய சங்கங்கள் உருவாக்கப்படுது. இதில் ரெண்டு முக்கியமான சங்கங்கள் முதன்மையாக இருக்குது. ஒரு சங்கம் கல்கத்தாவில் உருவாக்கப்பட்ட அனுசீலன் சமிதி. எங்கே உருவாக்கப்பட்டது? கல்கத்தாவில் உருவாக்கப்பட்டது. இன்னொரு சங்கம் டாக்காவில் உருவாக்கப்பட்ட அனுசீலன் சமிதி. ரெண்டுமே அனுசீலன் சமிதி தான். ஒன்று கல்கத்தாவில் உருவாக்கப்பட்டிருக்குது, இன்னொன்று டாக்காவில் உருவாக்கப்பட்டிருக்குது. கல்கத்தா அனுசீலன் சமிதியை யார் உருவாக்குனாங்கன்னா ஜிதீந்திரநாத் பானர்ஜி அப்படிங்கிறவரும் அரவிந்த் கோஸுடைய சகோதரர் பரேந்தர் Kumar கோஸ் அப்படிங்கிறவரும், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கல்கத்தா அனுசீலன் சமிதியை உருவாக்குறாங்க. அதுவே டாக்கா அனுசீலன் சமிதியை யார் உருவாக்குனாங்கன்னா புலின் பிகாரிதாஸ் அப்படிங்கிற ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் உருவாக்குறாரு. இந்த ரெண்டு சங்கமும் நிறைய ஆட்களை சேர்க்குறாங்க. ஆங்கில அரசுக்கு எதிராக புரட்சிகரமாக செயல்படுறாங்க. இந்த சங்கங்கள் மூலமாக ஒரு வாராந்திர புரட்சிகர இதழ் வருது. அந்த இதழுக்கு பேர் யுகாந்தர். நல்லா பார்த்துக்கோங்க, இது வந்து ஒரு வார இதழ், வாரம் வாரம் வரும் புரட்சிகர இதழ், பேர் யுகாந்தர். அடுத்து இவங்களுக்கு பணம் வேணும்ல, அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கொள்ளையடிக்கிறாங்க. கல்கத்தா அனுசீலன் சமிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ரங்பூர் அப்படிங்கிற இடத்துல முதல் சுதேசி கொள்ளையை நடத்துகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் கல்கத்தா அனுசீலன் சமிதி நடத்துகிறாங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சங்கமும் தீவிரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதே சமயத்தில் ஹேமச்சந்திர கனுங்கோ அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். யார்? ஹேமச்சந்திர கனுங்கோ. இவரும் வந்து புரட்சிகர செயல்பாடுகளில் தீவிரமாக ஈடுபட்டவர். இவர் இராணுவ பயிற்சியை பெறணும் அப்படிங்கிறதுக்காக பாரிஸ்க்கு போகிறாரு. பாரிஸ் எங்கே இருக்குது? பிரான்ஸுடைய தலைநகர் தான் பாரிஸு. பிரான்ஸுக்கு போய் பாரிஸில் இராணுவ பயிற்சி எடுத்துக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அவர் இந்தியாவுக்கு திரும்பி வராரு. கல்கத்தாவுக்கு பக்கத்தில் மணிக்தலா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு பண்ணை வீட்டில் மதச்சார்பு பள்ளியை உருவாக்குறாரு. கூடவே குண்டு தயாரிப்பதற்கான ஒரு தொழில் கூடத்தையும் உருவாக்குறாரு. அந்த பண்ணை வீட்டிலேருந்து பலருக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாரு, எப்படியெல்லாம் வந்து செயல்படணும் அப்படின்ட்டு. அடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முக்கியமாக வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. சுதேச போராட்டக்காரர்களை தாக்கிய டக்ளஸ் கிங்போர்டு அப்படிங்கிற அதிகாரியை தான் முதல்ல போட்டு தள்ளணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. யார்? டக்ளஸ் கிங்போர்டு. இவரை தான் ஃபஸ்ட்டு போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த பொறுப்பை ரெண்டு பேர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ரெண்டு பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் குதிராம் போஸ், இன்னொருத்தர் பிரபுல்லா சாக்கி. இந்த குதிராம் போஸ் இருக்கார் பார்த்தீங்களா, இவருக்கு பதினெட்டு வயசு, ரொம்ப சின்ன பையன். பிரபுல்லா சாக்கி இவருக்கு பத்தொம்போது வயசு. ரெண்டு பேருமே சின்ன பசங்க தான். இந்த ரெண்டு பேர்ட்டையும் ஒப்படைக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் பிளான் பண்ணுறாங்க டக்ளஸ் கிங் போர்டை எப்படியாவது போட்டு தள்ளணும் அப்படின்ட்டு. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி ஒரு சாரட்டு வண்டி போயிட்டுருக்கு. அதில் டக்ளஸ் கிங் போர்டு தான் போகிறாருன்னு நினச்சி அதில் என்ன பண்ணுறாங்கன்னா வெடிகுண்டை போட்டுறாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் இல்லை, அதுக்கு பதிலாக வேறு ரெண்டு ஆங்கில பெண்கள் இருக்காங்க, அவங்க இறந்து போயிடுறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களை சுற்றி வளைச்சி பிடிக்கிறாங்க. பிடிக்கும்போது பிரபுல்லா சாக்கி இவர் இருக்கார் இல்லையா, இவர் என்ன பண்ணுறாரு, தற்கொலை பண்ணிக்கிறாரு, மாட்டிக்கிட்டா பிரச்சனை அப்படின்ட்டு. ஆனால் குதிராம் போஸ் வந்து மாட்டிக்கிறாரு. இவர் மாட்டிக்கிட்டு பின்னாடி வந்து இவர் கொலை செஞ்ச குற்றத்துக்காக இவரை வந்து தூக்கில் போட்டுறாங்க. தூக்கில் போட்டதோடு நிற்காமல் இந்த கொலைக்கு காரணமான யார் யார் செயல்பட்டாங்களோ இந்த அனுசீலன் சமிதியை சார்ந்த நிறைய பேரை கைது பண்ணுறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அரவிந்த் கோஸ் அவரை கைது பண்ணுறாங்க. அவருடைய சகோதரர் பரீந்தர் குமார் கோஸ் அவரை கைது பண்ணுறாங்க. மேலும் முப்பத்தைந்து நபர்கள், மேலும் முப்பத்தஞ்சு பேரை கைது பண்ணுறாங்க. எல்லாரையும் வச்சு வழக்கு நடத்துகிறாங்க. அந்த வழக்கில் சித்தரஞ்சன் தாஸ் இவர் வந்து என்ன பண்ணுறாரு, புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடுறாரு. இது வந்து அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கு அப்படின்னு பேசப்படுது. கடைசியாக என்ன ஆகுது அப்படின்னா அரவிந்த் கோஸ் இருக்கார் பார்த்தீங்களா, இவரை வந்து நிரபராதி அப்படின்னு விட்டுறாங்க. இவருக்கு எதுவுமே தெரியாது, இவரை விட்டுறலான்னு விட்டுறாங்க. அவருடைய அண்ணன் பரீந்தர் குமார் கோஸ் அவருக்கும் உல்லாஸ் கர்தத் அப்படிங்கிறவருக்கும் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மரண தண்டனை கொடுக்குறாங்க. ஆனால் பின்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா நாடு கடத்தும் தண்டனை, அதாவது இந்தியாவுக்குள்ளேயே இருக்கக்கூடாது, வெளிநாட்டுக்கு போங்கன்னு சொல்லி நாடு கடத்திட்டாங்க. ஆயுட்கால நாடு கடத்து தண்டனை கொடுத்து அவரை வெளியே அனுப்பிட்டாங்க. இந்த வழக்கு ஒரு வருடமாக நடக்குது. கடைசியாக பார்த்தா இந்த புரட்சிகர இயக்கங்கள் எல்லாமே படிப்படியாக வீழ்ச்சி அடையுது. அரவிந்த் கோஸ்ன்னு ஒருத்தரை பார்த்தோம்ல, இவர் பின்னாடி என்ன பண்ணுறாருன்னா ஆன்மீக பாதைக்கு திரும்பி அவர் பாண்டிச்சேரிக்கு வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அவர் இறக்கும் வரைக்கும் பாண்டிச்சேரியிலேயே தங்கியிருக்காரு. இவரை தான் நம்ம அரவிந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் புக்கிலெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க, ஸ்கூல் புக்கு கிடையாது, மற்ற புக்கில் பார்த்தீங்கன்னா அரவிந்தர் அவர் கூறிய கருத்து அந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அவர் தான் அரவிந்த் கோஸ். இப்படி படிப்படியாக வந்து புரட்சிகர இயக்கம் உருவாகி அந்த புரட்சிகர இயக்கம் அப்படியே படிப்படியாக வீழ்ச்சியும் அடைஞ்சிருக்கு. இந்த ஒரு வீடியோவில் அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சிருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.